வணக்கம், நான் உங்கள் நித்யா. இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். வந்தவாசி தென்னாங்கூரில் இருக்கிற ஸ்ரீ ரகுமாயி சமேத பாண்டவர்கள் திருக்கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஒரிசாவில் இருக்கிற பூரி ஜெகநாதர் கோவிலை போலவே ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலோட விமானம், கோபுரம் அப்படியே ஒரிசா மாநிலத்தில் இருக்கிற மாதிரி செஞ்சுருப்பாங்க. 120 அடி உயர விமானமும் அதுக்கு மேலே 9.5 அடியில் தங்க கலசமும் அதுக்கும் மேலே சுதர்சன சக்கரம் காவி கொடியும் அழகாக பறக்குது. பார்க்குறதுக்கு செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. இங்கே பாருங்கள் யார் இருக்கான்னு. இந்த கோபுரத்தில் எவ்வளோ புறாக்கள் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குல்ல? சரி, இந்த கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து 35 கிலோமீட்டர் தொலைவிலும், வந்தவாசியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரம் மாவட்டம் வந்தவாசியில் தென்னாங்கூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் இந்த கோவில் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இந்த மாதிரி கோபுரம் கட்டின கோவில் இதுதான் சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பாண்டுரங்க சாமியும் அம்மையாரும் மிகவும் பிரம்மாண்டமாக 12 அடி உயரத்தில் காட்சி அளிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வெளியவும் உள்ளவும் ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் இருக்குது.
திருப்பதி பெருமாளை தெரியும், ஸ்ரீனிவாசனை தெரியும், ஆனா பாண்டுரங்கன் இந்த பஜனைக்கு அதிபதியான பெருமாளை யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம்.
கோவிலுக்குள்ள ரூஃபில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட லீலைகளை ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலே முதல் முறையாக கண்ணாடி இலையில் கிருஷ்ணருடைய லீலைகளை தஞ்சாவூரில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலில் ஆண்கள் மேல் சட்டை அணியாமல் வழிபடணும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் தரிசனம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நடக்குது. இந்த பாண்டுரங்க பெருமாள் கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த கோவிலே செம்மையாக இருக்கும். அதை விட நைட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்குது. இந்த கோவிலுக்குள்ளே போனீங்கன்னா பழைய காலத்து ராஜாவோட அரண்மனைக்குள்ளே போன மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்களும் இந்த பாண்டுரங்க பெருமாள் கோவிலை மிஸ் பண்ணாதீங்க. சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு 2 ஹவர்ஸ் தான் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கோவிலுக்கு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். டாடா, பாய்.